Welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நான் மல்மல் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் நம்ம மகன்யாஸில் பார்க்க போகிறோம். நம்ம Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு அழகிய ஷோரூம். இங்கே சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக புது புது வெரைட்டிஸ், புது புது அரைவல்ஸ் நிறையா இருக்குது. இன்றைக்கி நம்ம தீபாவளியில் ஒரு புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆன்லைனில் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் மகன்யாஸோட கான்டாக்ட் நம்பர் இருக்கும். எந்த சாரீ பிடிச்சிருக்கோ அந்த சாரீ இமேஜ் சரியாக தெரியாத மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுங்க. சாரீ கலெக்ஷன்ஸை வீட்டில் இருந்தபடியே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மதுரை மக்களாக இருந்தீங்கன்னா நேராக வாங்க, சாரீ கலெக்ஷன்ஸை டச் பண்ணி ஃபீல் பண்ணி சாரீ கலெக்ஷன்ஸை வாங்கிட்டு போகலாம். ஃபர்ஸ்ட் அழகான ப்ளூ பேக்ரவுண்டில் பார்டர் வந்து பாருங்கள், க்ரீனில் கொடுத்துருக்காங்க. இது முந்தான. ப்ளவுஸ் காட்டுங்கண்ணே. இதுதான் ப்ளவுஸு.
ஆமாம், முந்தியும் ப்ளவுஸ் வரும்.
இதுதான் ப்ளவுஸு. ஓகேண்ணா, முந்தியும் இதுதான். ப்ளவுஸ் ரன்னிங்கில் வருதோ?
ரன்னிங்கில் வரும்.
ஸோ ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. ஓகேண்ணே. ஸோ ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். ஸோ இது வந்து 805 ரூபாய் இருக்கக்கூடிய மல்மல் காட்டன் சாரீ கலெக்ஷன். இப்போ புதுசாக ட்ரெண்டிங்காக வந்திருக்கக்கூடிய மல்மல் வெரைட்டி தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். டெய்லி நம்ம ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம மகன்யாஸில் பார்த்துட்ருக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குறது அழகான ஒரு எல்லோயிஷ், ஒரு மாதிரி ஆரஞ்சிஷ் எல்லோவில் உங்களுக்கு வந்து சாரீ பேக்ரவுண்ட் கொடுத்துருக்காங்க. கிரேல வந்து உங்களுக்கு பார்டர் முந்தானை வந்துடுது. இந்த பேட்டர்னுக்கு உங்களுக்கு ப்ளவுஸ் வராதுங்க. இதுதான் முந்தானை. டபுள் சைடு முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி பார்டர் வந்துடுது. ப்ளவுஸ் ரன்னிங்கில் தாங்க கொடுத்துருக்காங்க.
ரன்னிங்கில்
ஓகேண்ணா, 805க்கு ரொம்ப அழகான ஒரு மல்மல் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம்.
நல்லா மடிக்கணும்.
அடுத்து நம்ம பிங்க் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் மல்மல் காட்டன் சாரீ பார்க்கலாம். இதுதான் முந்தானை. ஓகேண்ணா, டபுள் சைடு பார்டர் வந்துடுது. அடுத்த சாரீ க்ரீன் அண்டு க்ரே காம்பினேஷனில் பார்க்கலாம். இதுதான் முந்தானை. ஸோ சாரியோட ப்ளவுஸ் ரன்னிங்கில் வந்துடும். அழகான க்ரீன் அண்டு ஒரு காம்பினேஷன் டார்க் ஷேடோட ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. மல்மல் காட்டனில் புது வெரைட்டிஸ் 805 ரூபாய்க்கு இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். நம்ம மகன்யாஸில் இந்த தீபாவளிக்கு மல்மல் கலெக்ஷன்ஸ் இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
அடுத்த சாரீ இது பாருங்கள். இது மல்மல் காட்டன் தான். மல்மல் காட்டனில் இன்னொரு டிசைன், நல்லா ஒரு மரம் கலர் மாதிரியான ஒரு டிசைனு சூப்பராக இருக்குது. இதுவும் மல்மல் காட்டன் தான். இதுதான் உங்களுக்கு வந்து முந்தானை. ஸோ நீங்கள் வந்து ப்ளவுஸ் ரன்னிங்கில் இருக்குது. இதே கலரில் ஒரு டிசைனர் ப்ளவுஸ் கூட எடுத்து நீங்கள் மேட்சப் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ், புது வெரைட்டிஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.